அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மத்திய மாகாணத்தில் சுகாதார ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் நோயாளர்கள் அசௌகரியம். சம்பள பிரச்சினைக்கு தீர்வு வழங்குமாறு கோரி பல்வேறு அரசு ஊழியர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில். ஜயவர்தனபுர நாவல திறந்த பல்கலைக்கழகங்களுக்கு அருகில் முன்னெடுக்கப்படவுள்ள எதிர்ப்பு பேரணியை தடை செய்து நீதிமன்ற தடையுத்தரவு. சமூக ஆலோசனை குழுவிற்கு முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவது தொடர்பில் பிரதமர் கருத்து. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று மாலை வேளையிலும் பலத்த மழை, மின்னல் தாக்கங்கள் குறித்து எச்சரிக்கை. இந்திய மக்களவைத் தேர்தலின் 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு இன்று.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டு உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்காக தெரிவு செய்யப்பட்ட குழாம் தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பு இன்று காலை நடைபெற்றது. இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தில் நடைபெற்ற இந்த ஊடக சந்திப்பில் தெரிவுக்குழுவின் தலைவர் உபுல் தரங்க கருத்து தெரிவித்தார்.
මේ කණ්ඩායමේ ඉන්නවා ධනංජය
தனஞ்சய, ஏஞ்சலோ மேத்யூஸ், தசுன் சானக் ஆகியோர் சகலத்துறை வீரர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். இவர்களை இவ்வாறு அணியில் இணைத்துக் கொள்வதற்கு எதிர்பார்க்கின்றீர்கள்?
බලාපොරොත්තු තියෙනවා.
ඔව්, මුලින්ම කියන්න මම හිතන්නේ අපි පහුගිය
கடந்த தொடர்களில் தனஞ்சய இன் அண்ட் அவுட் முறையிலேயே விளையாடினார். தற்போது பெயரிடப்பட்டுள்ள குழாத்துக்கு அமைய தனஞ்சய மேலதிக வீரராகவே பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் செயற்பட வேண்டியிருக்கும். அஞ்சலோவையும் தசுனையும் முதலில் பயன்படுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம்.
තමයි ගොඩක් වෙලාට මුලින්ම යූස් කරන්න හිතාගෙන.
මතීෂ පතිරණ
மதீஷ பத்திரனவின் உபாதையின் முன்னேற்றம் என்ன? தொடரில் விளையாடுவதற்கான இயலுமை அவருக்கு இருக்கிறதா?
හැකියාවක් තිබෙනවද?
ඔව්,
ஆம், தற்போது வழங்கப்பட்டுள்ள மருத்துவ அறிக்கையின் பிரகாரம் முழு உலக கிண்ணத்திலும் அவரை இணைத்துக் கொள்ள முடியும்.
යොදා ගන්න පුළුවන්.
அமெரிக்காவின் ஆடுகளங்கள் தொடர்பில் உங்களது கருத்து என்ன?
මුලින්ම තනතිරි වලට එන්නම්. ඒක
நியூயார்க் உள்ளிட்ட மைதானங்களில் அதிகளவு டிராப்பிங் ஆடுகளங்களை காணப்படுகின்றன. ஆஸ்திரேலியாவிலிருந்தே அந்த ஆடுகளங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. டாலஸ் மைதானத்திலேயே கடந்த வருடம் முதற்தர போட்டிகளுக்கான தொடர் நடத்தப்பட்டுள்ளது. சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளங்கள் என்றே கூறப்படுகிறது. உண்மையில் மைதானங்கள் மாற்றமடைய முடியும் என்றே தகவல்கள் தெரிவிக்கின்றன. எமக்கு அவ்வாறான தகவல்களை கிடைத்துள்ளன. என்ன நடக்கும் என தற்போதே கூற முடியாது. இளம் வீரர்கள் பலர் தற்போதைய குழாத்தில் பெயரிடப்பட்டுள்ளனர். அங்கு சென்று ஆடுகளத்தின் நிலைமை தொடர்பில் ஆராய வேண்டும்.
ඒකින්ද එතනට ගිහිල්ලා තමයි බලන්න ඕනේ මේ පාර කොහොම ඒක මේ වේද කියලා.
අපි වනිදු කියන
வனிந்து எனப்படும் துடுப்பாட்ட வீரரை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள உள்ளீர்கள்? உலக கிண்ணத்தில் பினிஷராகவா பயன்படுத்த உள்ளீர்கள்? 4 அல்லது 5ஆம் இடத்தில் அவரை களமிறக்க முடியுமா?
පසුවීමක් ලබා දෙන්න නොම්බර 4 5 වගේ ස්ථානයකට.
ඒක මම හිතන්නේ සිටුේෂන් එකත් එක්කම තමයි.
நிலைமையை பொறுத்தே அதனை தீர்மானிக்க முடியும். ஓட்டங்களை பொறுத்தே அவரை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது தொடர்பில் தீர்மானிக்க முடியும்.
ගොඩක් වෙලාවට යූස් වෙයි. හැබැයි ඒක සිටුේෂන් එකත් එක්ක වෙනස් වෙන්න පුළුවන්.
தாதியர்கள் உள்ளிட்ட 72 சுகாதாரத்துறை தொழிற்சங்கத்தினர் ஆரம்பித்த பணிப்பகிஷ்கரிப்பு மத்திய மாகாணத்தில் இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. இதனால் சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வருகை தந்தவர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கினர்.
இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்தினால் பணிப்பகிஷ்கரிப்பினை முன்னெடுத்துள்ளதாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவிக்கின்றது. பொருளாதார நீதியை நிறைவேற்றுவதில் சுகாதார அமைச்சினால் தீர்வொன்று வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்து வடமத்திய மாகாணத்தில் 72 தொழிற்சங்கங்கள் கடந்த வியாழக்கிழமை பணிப்பகிஷ்கரிப்பினை ஆரம்பித்தன. ஏப்ரல் 3ஆம் தேதி இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது மேற்கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதை சுகாதார நிதி அமைச்சுகள் தாமதித்ததாகவும் குறித்த இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்தும் போது பல சுகாதார ஊழியர்களை நீக்கி சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதால் மீண்டும் பணிப்பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளன. அனைத்து நிறைவுகாண் மருத்துவ ஊழியர்கள், தாதியர்கள், மருத்துவ உதவியாளர்கள், உயிரியல் மருத்துவ பொறியியல் ஊழியர்கள் உள்ளிட்ட 72 தொழிற்சங்கங்கள் இந்த பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளன. பணிப்பகிஷ்கரிப்பினால் கண்டி தேசிய வைத்தியசாலையின் பல சேவைகள் பாதிக்கப்பட்டதுடன் அத்தியாவசிய சேவைகள் மாத்திரமே முன்னெடுக்கப்பட்டன. மருந்துகள் வழங்குவது, ஆய்வகப் பணிகள், கதிர்வீச்சு பரிசோதனை உள்ளிட்ட சேவைகள் இன்று முன்னெடுக்கப்படவில்லை. வைத்தியர்கள் சமூகம் அளித்திருந்த போதிலும் வெளிநோயாளர் பிரிவின் சேவைகள் இன்று முன்னெடுக்கப்படவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனால் நோயாளர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கினர். வைத்தியசாலையில் மக்களுக்கு சேவையை வழங்குவதற்கு இராணுவத்தினரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். தம்புள்ளை வீரடன்சில் கொப்பேகடவு மாவட்ட ஆரம்ப வைத்தியசாலையிலும் குறித்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டது. எனினும் சேவைகள் வழமை போன்று முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நுவரெலியா பொது வைத்தியசாலையில் இன்று முன்னெடுக்கப்பட்ட பணிப்பகிஷ்கரிப்பினால் மருந்து வழங்கும் சேவைகள் இடம்பெறவில்லை. எனினும் அத்தியாவசிய சேவைகள் மாத்திரமே இடம்பெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். புதிய மின்சார சட்டமூலத்தினை தோற்படிப்பதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று அதிகாரி சட்டத்தரணி அஜித் பி பெரேரா தெரிவிக்கின்றார்.
මේ ඉදිරිපත් කළ තියෙන පනත් කෙටුම්පත කරන්නේ අද විශාල ආයතන
பாரிய நிறுவனமான இலங்கை மின்சார சபையை துண்டு துண்டுகளாக உடைத்து விற்பனை செய்யும் செயற்பாடு இங்கு முன்வைக்கப்பட்டுள்ள சட்டமூலத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வாரத்தில் விலைமனு கோரலை திறக்க உள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் போட்டிக்கு வருகின்ற விலைமனுதாரர்களின் விலை எவ்வளவு என்பதை அறிய முடியும். எதிர்வரும் வாரத்தில் விலைமனு கோரலின்றி உடனடியாக 8.26 சதத்துக்கு விலை கொடுத்து வாங்க இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளனர். தற்போதைய அமைச்சரின் பதவி அக்டோபர் மாதம் ஆகும்போது அவருடைய பதவி இல்லாமல் போகும். இவ்வாறு சென்றால் உறுப்பினர் பதவியும் இல்லாமல் போகும். சில மாதங்களுக்குள் உடனடியாக விசேடமான நிபந்தனைகளை காலால் எட்டி உதைத்து அதானி நிறுவனத்தோடு 2 மாதங்களுக்கு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தவில்லை, 2 வருடங்களுக்கு ஏற்படுத்தியுள்ளனர். 20 வருடங்களில் ஏற்படும் பில்லியன் கணக்கான நட்டத்துக்கு யார் பொறுப்பு கூறுவது? இது தேசிய வளங்களை தாரை வார்க்கும் முயற்சியாகும். ஆகவே இந்த அமைச்சர் முன்னெடுக்கும் இந்த செயற்பாட்டுக்கு எதிராகவும் குறித்த சட்டமூலத்தினை தோற்கடிப்பதற்கு இந்த நாட்டில் உள்ள கட்சி பேதமின்றி அனைவரும் செயற்பட வேண்டும்.
මේ රටේ පක්ෂ පාට භේදයක් නැතුව සියලු දෙනාම එකතුව කටයුතු කළ යුතු තියෙනවා.
இதனிடையே பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆரம்பித்த பணிப்பகிஷ்கரிப்பு இன்றும் தொடர்கின்றது.
அலுவலக கொடுப்பனவுகளை 3000 ரூபாவினால் அதிகரித்தல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தமது பிரச்சினைகளுக்கு தீர்வினை பெற்றுக் கொள்ளும் நோக்கில் பொது நிர்வாக அமைச்சுக்கு இன்று காலை சிலர் விஜயம் செய்தனர். நுவரெலியா ஸ்டோனிக்ளிப் தோட்டத்துக்கு செல்லும் வீதியை புனரமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். ஸ்டோனி கிளிப் சந்தி முதல் தகரமலை வரையான வீதி சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் கொண்டதாகும். குறித்த வீதியை சுமார் 100 குடும்பங்களைச் சேர்ந்த 500 பேர் பயன்படுத்துகின்றனர். இருப்பினும் குறித்த வீதி குன்றும் குழியுமாக காணப்படுவதால் தமது அன்றாட பயணத்தை முன்னெடுப்பதில் அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த வீதியை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அரசியல்வாதிகள் புனரமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
அதாவது எங்களுக்கு வீல் இதில் போயிட்டு வரத்துக்கு சரியான கஷ்டமாகவும் இருக்குது. என்கிட்ட ஆக்களும் வர மாட்டேங்கிறாங்க. அதனால கஷ்டமாக இருக்குது நமக்கு.
அதுலேருந்து இந்த எஸ்டேட்டுக்கு போகிற ரோட்டு வந்து இதே நிலைமை தான். ஆனால் அந்த பஸ்ஸு கூட ஊருக்கு வராதுங்க. இப்போ அந்த பாலத்துக்கிட்டே நிப்பாட்டியாச்சு. இதில் நாங்கள் வீல் இங்கேருந்து வரேன்னு சொன்னால் முன்ன 350 ரூபா எடுப்போம். இப்போ 1500 ரூபா கேட்டாலும் வரவும் மாட்டேங்கிறாங்க. சில நேரத்துக்கு நாங்கள் 1000 ரூபாய்க்கு வந்தாலும் எங்களுக்கு 500 ரூபாய்க்கு ரிப்பேர் வந்துடும்.
இப்போ கடும் மழையெல்லாம் வந்து எங்கள் ரோடு குன்றும் குழியுமா இருக்கிறனால பாடசாலைக்கு செல்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. போயிட்டு வரப்பெல்லாம் ரொம்ப சேராக இருக்கனால புக்ஸ் சில சவதியில் விழுந்துருது.
ரோடு வந்து சரியான குழியாக இருக்குது. வந்துட்டு போகிறது சரியான கஷ்டமாக இருக்குது. இந்த ரோட்டில் வரனால சரியான ரிப்பேர் ஆகுது வாகனம். இந்த ரோட்டு இதனால வந்து எடுக்கிற காசும் பத்த மாட்டேங்குது எங்களுக்கு.
தமது சம்பள முரண்பாட்டை தீர்ப்பதற்கு அரசாங்கம் உடனடியாக தலையிட வேண்டும் என பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர்.
අනධ්‍යයන කාර්මාන්ත දෙන මාසික හිලව් දීමනාව
கல்விசாரா ஊழியர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவாக 75% வழங்குவதற்கு 2017ஆம் ஆண்டு நிதியமைச்சினால் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. 75% வழங்குமாறு கூறப்பட்டாலும் இன்று வரை 45% மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியை கருத்தில் கொண்டு, நாட்டில் ஏற்பட்ட கோவிட் நிலையையும் கருத்தில் கொண்டு நாம் இதற்காக ஒருபோதும் போராடவில்லை. இப்போது அதனை பெற்றுக் கொடுக்குமாறே கூறுகின்றோம்.
ලබා දෙන්න කියන ඉල්ලීම අපි කියන්නේ.
මේ වෙනකොටත් කැබිනට් අමාත්‍යවරයා
இதுவரை அமைச்சரவை அமைச்சர் என்ற வகையில் சுசில் பிரேமஜய 2 அமைச்சரவை பத்திரங்களை சமர்ப்பித்துள்ளார். அமைச்சரவைக்கு இதனை முன்வைத்துள்ளார். அந்த சந்தர்ப்பங்களில் அது அமைச்சரவை குழுவினால் நிராகரிக்கப்பட்டது. அதனால் எதிர்வரும் அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கு அனுமதி வழங்கப்படும் என நான் நம்புகின்றேன். சம்பள பிரச்சினை என்பது ஒவ்வொரு துறைகளிலும் அரசாங்கமே நிவர்த்திக்க வேண்டும். ஏனென்றால் சம்பள பிரச்சினையை அரசாங்கமே உருவாக்கியது.
මොකද ආණ්ඩුව විසින්ම තමයි මේ වැටුප් ගැටලු ඇති කරේ.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்த பணிப்பகிஷ்கரிப்பு 12வது நாளாகவும் இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. பணிப்பகிஷ்கரிப்பினால் அனைத்து பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கையும் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றிணைந்த குழு தெரிவிக்கின்றது. கல்விசாரா ஊழியர்களின் சம்பளத்தில் 15% குறைப்பு, கல்விசாரா ஊழியர்களின் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 12 நாட்களுக்கு முன்னர் பணிப்பகிஷ்கரிப்பு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பணிப்பகிஷ்கரிப்பினால் 17 பல்கலைக்கழகங்களின் உயர்கல்வி நிறுவனங்களின் கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. இதனிடையே பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக நியமிக்கப்பட்ட அமைச்சரவை உபகுழுவின் பரிந்துரைகள் அமைச்சரவை கூட்டத்தில் இன்று சமர்ப்பிக்கப்படும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பாடசாலை கல்விக்கு மேலதிகமாக தொழில் முனைவு கல்வியும் கற்பிக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். அதனூடாக சுதந்திரமான பிரஜைகளை உருவாக்க முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் கூறுகின்றார்.
විශේෂයෙන්ම මේ දූ දරුවන්ට සිද්ධ වෙනවා අපේ අලුත් ක්‍රමය කටපාඩම් අධ්‍යාපනය වෙනුවට විසඳුම් සපයන්නන් නිර්මාණය කරන අලුත් අධ්‍යාපන ක්‍රමයක්
விசேடமாக இந்த பிள்ளைகளின் வாய்மொழி கல்விக்கு பதிலாக மேலும் தீர்வினை பெற்றுக்கொள்ளும் புதிய கல்வி முறை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறான கல்வி முறை இப்போது என்ன உள்ளது? பாடமாக்கி கல்வி கற்பது மிகவும் கடினமானது.
ඒ අධ්‍යාපන ක්‍රමයේ මොකද තියෙන්නේ?
பரீட்சைகள் இருக்கின்றன, பட்டம் பெற வேண்டும், இறுதியில் வேலையில்லாத வரிசையில் நிற்க வேண்டும்.
කටපාඩම් කර කර වමාරන විභාග තියෙන උපාධි ගන්නවා.
தரம் 5 சித்தியடைந்து சாதாரண தரம் வரை சித்தியடைந்து உயர்தரத்தில் சித்தியடைந்து பின்னர் பட்டமும் பெற்ற பின்னர் வரிசையில் வேலைக்காக காத்திருக்க வேண்டும்.
අවසානයේ නතර වෙන්නේ රස්සා නැති පොලිම. අද පහේ ශිෂ්‍යත්වයත් සමත් වෙලා, ඕ ලෙවලුත් සමත් වෙලා, ඒ ලෙවලුත් සමත් වෙලා උපාධි සහතිකයත් අරගෙන යන්න ඕන රැකියාව.
அதனால் எமக்கு தேவை எவ்வளவு கற்றாலும் அடிமை இல்லாத கல்வி முறையொன்று அவசியம். பாடசாலைகளில் உள்ள மாணவர்களின் மனங்களுக்கு ஆரம்பத்திலேயே தொழில்முறையையும் சிந்தனையையும் உருவாக்க வேண்டும்.
එහෙනම් අපිට තියෙන්නේ ඉවහල් අධ්‍යාපනයක් නෙවෙයි.
இந்த ஆண்டு நிறைவடைவதற்கு முன்னதாக அதற்கு தேவையான நடவடிக்கைகளை பாடசாலைகளுக்குள் முன்னெடுக்க நாம் நடவடிக்கை எடுப்போம்.
කොච්චර ඉගෙන ගත්තත් අවසානයේ වහල් වෙනවා. අපි මේ ක්‍රමය වෙනස් කරන්න. පාසල තුල මේ වසර අවසන් වන්නට පෙර ඒ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරන්නට අපි අනිවාර්යයෙන්ම.
பிரபஞ்சம் திட்டத்தின் 185வது அங்கமான ஸ்மார்ட் வகுப்பறையை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே எதிர்க்கட்சித் தலைவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். மொனராகலை கிகிதிவுள்ள ஆரம்ப பாடசாலைக்கு 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை எதிர்க்கட்சித் தலைவர் இன்று வழங்கி வைத்தார். தற்போதைய அரசாங்கம் தேசிய சொத்துக்களை விற்பனை செய்வதனை நிறுத்தப் போவதில்லை என சோசலிச இளைஞர் சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர்.
අවුරුදු ගාණක් 76ක් ඇතුලේ අපේ රටේ මේ හිටපු පාලකයෝ මාරුවෙන් මාරුවට කරේ.
கடந்த 75 வருடங்களில் மாறி மாறி ஆட்சி செய்த அரசாங்கம் எமது வளங்களை விற்பனை செய்வதையும் எமது வளங்களை திருடியமையை மாத்திரமே முன்னெடுத்தது. இப்போது இறுதியாக எஞ்சியுள்ள வளங்களையும் விற்று உண்கின்றனர். அதற்காகவே இப்போது செயற்படுகின்றனர். நட்டம் ஏற்படுகின்றது என வைத்துக் கொள்வோம், அதனை விற்கின்றார்கள் என வைத்துக் கொள்வோம். ஆனால் லாபம் பெறுகின்ற நிறுவனங்களையும் சிறிய கமிஷனுக்காக அவர்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு கொண்டு செல்வது என்றே எண்ணுகின்றனர். அந்த குழுவினரே உள்ளனர். அந்த குழுவில் அதிகளவான விற்பனை செய்தவர் மஹிந்த ராஜபக்ச என்பவர் இப்போது அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இன்னும் 5-6 மாதங்களில் புதிய அரசாங்கத்தை உருவாக்குவோம். இந்த நேரத்தில் தேசிய சொத்துக்களை விற்க வேண்டாம் என கூறுகின்றார். இந்த நேரத்தில் தேசிய சொத்துக்களை விற்க அரசாங்கத்திற்கு இடமளிக்க வேண்டாம் என கூறி நிறுவனங்களை மக்களை ஏமாற்றுவதற்கே அவர் முயற்சிக்கின்றார். அரசாங்கத்தை யார் பாதுகாக்கின்றனர்? நானா? நீங்களா? மொட்டு கட்சியினர் அல்லவா இந்த அரசாங்கத்தை பாராளுமன்றத்தில் பாதுகாத்தனர்?
நாட்டில் உள்ள மக்கள் இன்னமும் புண்ணாக்கை உண்ணுகின்றனர் என மஹிந்த ராஜபக்சவினர் நினைத்துக் கொண்டிருக்கின்றனர். அதனை அவர்களை உண்ணுமாறு கூறுங்கள். நாம் அதற்கு சிக்கிக் கொள்ளப் போவதில்லை.
ඉඳලා හිතන් ඉන්නවා කන්නේ පුන්නක්කු කියලා. ඒක ඒගොල්ලන්ට කන්න කියන්නේ. අපි ඕවට අහු
மகரகம ஹைலெவல் வீதியில் ஆபத்தான முறையில் பந்தயத்தில் ஈடுபட்ட 14 மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 18 முதல் 25 வயதுக்கிடைப்பட்ட இளைஞர்களே இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். சமூக வலைதளங்களினூடாக தொடர்புகளை ஏற்படுத்தி பல்வேறு பகுதிகளிலிருந்து மோட்டார் சைக்கிள் பந்தயத்துக்காக இவர்கள் வருகை தந்துள்ளமை தெரியவந்துள்ளது. நாட்டின் எதிர்கால சந்தையினருக்காக முன்னெடுக்கப்படும் LOLC வாழ்வின் சக்தி செயற்றிட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் 11ஆம் நாள் இன்றாகும்.
150க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அபியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் குறித்த திட்டத்தின் ஊடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. LOLC வாழ்வின் சக்தி செயற்திட்டம் குருநாகல் மாவட்டத்தின் கெரியுள்ள கல்வி வலயம் மல்கடுவாவ ஆசிரியர் நிலைய பாடசாலைகளை மையப்படுத்தி இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. இதன் கீழ் நாகலகமு அமீனா முஸ்லிம் வித்தியாலயம், கொஸ்கொல்ல கனிஷ்ட வித்தியாலயம், அஸ்வத்தும கனிஷ்ட வித்தியாலயம், அல் ஹிஜ்ரா முஸ்லிம் கனிஷ்ட வித்தியாலயம், கிவுல்ஹல்ல கனிஷ்ட வித்தியாலயம், கொட்டப்பிட்டிய கனிஷ்ட வித்தியாலயம் உள்ளிட்ட பாடசாலைகளின் மாணவர்களுக்கு அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் LOLC நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது.
வயிறு நிரம்பினா சாப்பிட முடியாது. லேட்டஸ்ட் போன் வாங்க இன்னும் கொஞ்சம் குறையுது.
லேட்டஸ்ட் போன் வாங்க சாப்பாட்டையும் குறைக்க வேண்டும். அறிமுகமாகிறது டயலாக் ஸ்மார்ட் போன் பிளான். இன்று 40% செலுத்தி டயலாகிடமிருந்து அதிநவீன ஸ்மார்ட் போன் ஒன்றை வீட்டுக்கு எடுத்துச் செல்லுங்கள். மிகுதியை சிறிது சிறிதாக செலுத்தலாம்.
செய்திகள் தொடர்கின்றன. தெற்கு மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ நாட்டுக்கு இன்று வருகை தந்தார். தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் இந்த விஜயத்தின் போது இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு அமெரிக்காவினால் வழங்கப்படும் உதவிகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்படவுள்ளது. சுதந்திரமான, திறந்த மற்றும் வளமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்துக்கான அமெரிக்காவின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்துவதே அவருடைய இந்த விஜயத்தின் நோக்கம் என அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் சில பிரதேசங்களில் பிற்பகல் வேளையில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் முதல் பெய்த கனமழையினால் ஹாலிஎல உடுவர 6ஆம் பகுதியில் வெள்ளம் மூழ்கியுள்ளது. இதனிடையே மேல் சப்ரகமுவ, மத்திய கிழக்கு மாகாணங்களிலும் பதுளை, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. இதனிடையே மின்னல் தாக்கம் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் அடிப்படையில் மத்திய சப்ரகமுவ, கிழக்கு உவா மாகாணங்களிலும் இடியுடன் கூடிய மழை மற்றும் மின்னல் தாக்கம் ஏற்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.
சக்தியுடன் இணைந்திருங்கள். அடுத்து வருவது.